வணக்கம் விவசாய நண்பன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அட்சயா பொன்னி நெல் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு நான்கு மாத நெல். இதோட பெனிஃபிட் பார்த்திங்கன்னா, காற்றடிச்சாலும் மழை அதிகமாக பெஞ்சாலும் இந்த நெல் வந்து பறியும் போது பார்த்திங்கன்னா சாயாது. இது பார்த்திங்கன்னா இதோட தண்டு பார்த்திங்கன்னா நீளமாக இருக்கும். அடியிலேருந்து கருது பயிரில் பார்த்திங்கன்னா நீளமாக இருக்கும். அதனால் வந்து இது வந்து சாயாது. இந்த நெல்லோட சைஸு பார்த்திங்கன்னா ஒரு சன்னா ரக நெல். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பொடுசாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு சாப்பாட்டிற்கு ஏற்ற நெல். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெருசாக உரமே போடலை. பதினஞ்சாம் நாள் ஒரு உரம் மட்டும் தான் போட்டோம். அது என்ன உரம்னு பார்த்திங்கன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டும் யூரியாவும் தான் கலந்து போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உரமே போடலை. அதுக்கப்புறம் ஒரே ஒரு மருந்து அடித்தோம். அது பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாம் நாள் ஒரு மருந்து அடித்தோம். ஒரு கால் ஏக்கர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அட்சயா பொன்னி நட்டுருக்கோம். ஒரு மூணு ஏக்கர் பார்த்திங்கன்னா சிஆர் நெல் ஆயிரத்தி ஒம்பது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்கன்று ஒரு கால் ஏக்கர் வச்சுருக்கோம். அவ்வளோதான் நம்ம விவசாயம் பார்த்திங்கன்னா. சரிங்க விவசாயிகளே, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே. உங்களுக்காண்டி அடுத்த வீடியோ போடுறேன்.